முகலாய சாம்ராஜ்யத்திலேயே ஆக சிறந்த மன்னர் அப்படின்னு பெயர் பெற்றவர் அக்பர் தான். அக்பருடைய தாத்தா பாபர் முகலாய சாம்ராஜ்யத்தை சிறப்பான முறையில் இந்தியாவில் நிறுவியிருந்தாலும் அக்பர் தனது வாழ்க்கையை பூஜ்ஜியத்திலேருந்து தான் ஆரம்பித்தார். எப்படி பூஜ்ஜியத்திலேருந்து ஆரம்பிக்க முடியும் ஒரு பேரரசருடைய பேரன்? ஏன்னா பாபருக்கு பிறகு அவரது மகன் ஹுமாயூன் வெறும் 10 ஆண்டுகள் தான் ஆட்சியில் இருக்க முடிஞ்சுது. அதற்கப்புறம் ஷேர்கான் மன்னரால் அவர் தோற்கடிக்கப்பட்டு நாடோடியாக கடத்தப்பட்டார். பல ஆண்டுகளாக தங்க வீடு கூட இல்லாமல் நாடோடியாக இருந்த சமயத்தில் தான் ஹுமாயூனுக்கு அக்பர் பிறந்தார். பிறகு கடும் முயற்சியால் ஹுமாயூன் படைகளை திரட்டி பல மன்னர்களுடைய உதவியை பெற்று மீண்டும் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சி தன்னுடைய ராஜ்யத்தை மீட்டெடுக்கிறாரு. அப்படி அரும்பாடுபட்டு தன்னுடைய ராஜ்யத்தை மீட்டெடுத்தாலும் அவரால் 6 மாத காலம்தான் அரசராக ஆட்சி புரிய முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு நாள் அரண்மனையில் தொழுக செல்வதற்காக ரொம்ப விரைவாக கிளம்பிட்டு இருந்த ஹுமாயூனுக்கு கால் இழறி விட்டு அவர் படிகளில் உருண்டு வந்ததில் தலையில் பலமான அடிபட்டு 3ஆம் நாள் அவர் உயிரிழந்துட்டார். ஹுமாயூனோட மறைவுக்கு பிறகு அந்த ஆட்சியோட பெரும் பொறுப்பு அக்பரோட தலையில தான் வந்து விழுந்துச்சு. அப்போ அக்பருக்கு வயது 12 தான். 12 வயது நிரம்பிய அக்பருக்கு ஆட்சியில் அவ்வளோ தூரம் அனுபவம் இல்லாததுனால ஹுமாயூனோட படை தளபதியான பைராம் கானே ஆட்சி பொறுப்பு எடுத்துக்கிட்டு அக்பருக்கு முடிசூட்டி இவர் அரசாட்சி செஞ்சு வந்தார். அக்பருக்கு சிறிய வயதே இருந்தாலும் அவர் எந்த போரையும் எதிர்கொள்ள அஞ்சியதே இல்லை. ஏன் அப்படின்னா அவருக்கு பின்னாடி இருந்த போர் தந்திரங்கள் நிறைய உடைய அறிவார்ந்த பைராம் கான் இருந்ததுனால தான். அக்பருடைய ஆட்சி காலத்தில் அங்கே இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் இருந்தாங்க. இவங்க யாருக்கிட்டையுமே அக்பர் பாகுபாடு பார்த்ததே இல்லை. அக்பர் ஆட்சி செய்து வந்த காலத்தில் இஸ்லாமிய தவிர மற்ற மதத்தினர் வரி கட்டணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. இந்த வரியானது எதுக்கு வசூலிக்கப்பட்டதுன்னா, ஒன்று இஸ்லாமியராக மாறுங்க, அப்படி இல்லைன்னா வரி கட்டுங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையை மாற்றினவர் அக்பர் தான். இஸ்லாமியர்கள் போலவே மற்ற மதத்தினரும் மதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது இவருடைய கொள்கையாக இருந்துச்சு. தன்னுடைய இஸ்லாமிய மதத்தில் எழும் சந்தேகங்களுக்கும் பல கோட்பாடுகளுக்கு விளக்கம் பெறுவதற்கும் பல இஸ்லாமிய பண்டிதர்கள் நிறைந்த அறிவார்ந்தவர்கள் நிறைந்த ஒரு வளாகம் அமைச்சாரு. போக போக இந்த அரங்கத்துல இஸ்லாமியர் மட்டும் இல்லாம மற்ற மதத்தினரும் தங்களுடைய கோட்பாடுகளை விளக்குவதற்கு இங்க வாய்ப்பு கொடுத்தாரு அக்பர். இதனைத் தொடர்ந்து தீன் இலாஹி அப்படின்னு ஒரு புது மதத்தையே உருவாக்கினார் அக்பர். இதுல அனைத்து மதங்களுக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டுச்சு. அக்பர் பல ராஜ்யங்களை கைப்பற்றி இருந்தாலும் அவருக்கு படிப்பறிவு ரொம்ப கம்மி தான். படிப்பறிவு கம்மியான அக்பர் எப்படி ஆகச்சிறந்த மன்னர் அப்படின்னு பேர் வாங்க முடிஞ்சுதுன்னா, அக்பர் தன்னுடைய அரசவையில் தன்னை சுற்றி வச்சு கொண்ட அந்த 9 அமைச்சர்களால தான். அவர்கள்தான் அக்பரின் நவரத்தினங்கள் அப்படின்னு போற்றப்படுறவங்க.
அக்பர் அப்படின்னு நாம சொன்னாலே நினைவுக்கு வர்றது பீர்பல் மட்டும்தான். பீர்பல் மட்டும்தான் திறமைசாலியான அமைச்சராகவும் மற்ற அனைவரெல்லாம் அவரை பார்த்து பொறாமைப்படுறவங்களாகவும் தான் நம்ம கதைகளில் படிச்சிருக்கோம். ஆனால் அக்பர் ஒரு தலை சிறந்த சக்கரவர்த்தியாக வரலாற்றில் இடம் பிடிச்சதற்கு காரணம் யார் தெரியுமா? அக்பர் தன்னோட அரசவையில் தன்னை சுற்றி வச்சிருந்த அந்த 9 நபர்கள் தான். இந்த 9 நபர்கள் தான் அக்பரின் அரசவையின் நவரத்தினங்கள் அப்படின்னு பேர் வாங்கினவங்க. முதலாவதா ஃபைசி. இவர் அதிகம் கற்றறிந்த ஒரு மாமேதை. இவர் கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இரண்டாவதா ராஜா தோடர்மால். இவர் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி ஒரு கணித மாமேதை இவர். அடுத்து ராஜா மன்சிங். இவர் பொதுத்துறை அமைச்சராக. அடுத்தது தான்சேன். இவர் இந்துஸ்தானி கிளாசிக்கல் மியூசிக்கை தோற்றுவிச்சவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்பர் ஒரு இசை பிரியராக இருந்ததுனால தான்சேன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பீர்பல். இவர் திறமை வாய்ந்த சட்ட ஆலோசகராக இருந்தார். இவருக்கு நகைச்சுவை உணர்வு ரொம்ப அதிகம். அடுத்து அபுல் ஃபசல். இவர் ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளர். அக்பர் நாமா புத்தகத்தை எழுதினவர் இவர். முல்லா தோ பியாசோ. இவர் அறிவு கூர்மை வாய்ந்தவராகவும், அடுத்து ஃபகீர் அசோதன் இவர் முதலமைச்சராகவும் இருந்தாங்க. அக்பருக்கு வரலாற்றில் இவ்வளோ பெரிய சிறப்பு கிடைச்சதற்கு பின்னணியே இவங்க 9 பேர் தான்.